Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிசி பண்ணின காரியத்தினால இங்கே சொந்தக்காரங்கெல்லாம் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நேரில் வந்து கூப்பிட்டு வந்ததுக்கு நல்லா வச்சு செஞ்சிட்டீங்க அப்படின்னு காந்திமதி கிட்ட எல்லாருமே சொல்லிகிட்டே போகிறாங்க. இப்போ ரிஷிக்கு தெரிஞ்சிருது இதெல்லாம் பரமனோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் இளமதியோட அம்மா கிட்ட ரிஷி பேச போனால் அவங்க ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க ரிஷி மேலே. ஸோ மேலே இருந்து நம்ம பரமன் பார்த்து சிரிச்சுக்கிட்டு நக்கலாக பாட்டெல்லாம் பாடுறாப்புல. உடனே ரிஷி அங்கே போய் இதெல்லாம் உன்னோட வேலை தானே, நீ இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது, சும்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தியா, நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் வந்திருக்கேன் அப்படின்னு ரிஷியை பார்த்து நக்கலாக பேச, உன்னால் அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்ல, உன் சுண்டு விரல் கூட வந்து இளமதி மேலே பட விட மாட்டேன் அப்படின்னு நம்ம பரம சொல்ல, இப்போவே பாரு இளமதிக்கு நான் போய் நலுங்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிஷி கிளம்புறாப்புல. அதே மாதிரி இளமதியை கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாருமே நலுங்கு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக நானும் நலுங்கு வைக்கிறேன் அப்படின்னு ரிஷி போனால் ஆம்பளைங்களாம் நலுங்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானும் நலுங்கு வைப்பேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சி நம்ம ரிஷி நலுங்கு வைக்கிறதுக்காக போகிறாப்புல. கையில் சந்தனத்தை எடுத்து தடவை போகிற நேரத்தில் கரெக்டாக ஃபோன் வருது உயர் அதிகாரிக்கிட்ட இருந்து. ஸோ நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம், இந்த மாதிரி உன் கன்று எங்கேயா, உன் கண்ணை ஒருத்தன் எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்டயே ஃபோன் பண்ணி தெனாவட்டா பேசுகிறான், கன்று மிஸ் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமில்ல, உன் வேலையே போயிடும் அப்படின்னு சொல்லி முதல்ல கண்ணை போய் கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே ரிஷி பதறி துடிச்சுக்கிட்டு வீட்டில் போய் தேடினா கன்னே இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு திரும்பி உயரதிகாரிக்கு ஃபோன் போட்டு கன்னு மிஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணாங்களோ அந்த நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரிஷி வாங்கிக்கிட்டு ஃபோன் பண்ணால் அது வேறு யாரும் இல்லை, நம்ம கைப்புள்ள தான் அட்டன் பண்ணுறாப்புல. கைப்புள்ள நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸு தான். சும்மா வாய்ஸை மாற்றி நம்ம ரிஷியை அங்கேயும் இங்கேயும் அலைய விடுறாங்க. கடைசியாக மண்டபத்தில் தான் இருக்கோம் வந்து வாங்கிக்கின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு அலறி பிடிச்சி ஒட்டியாராப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.